வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் மிதமானது முதல் கனமழை பெய்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாலை நேரத்தில் கருமேகங்கள் சூழ்ந்த நிலையில் பலத்த காற்றுடன் சாரல் மழை பெய்தது. மணல்மேடு, கடலங்குடி பகுதியில் ஒரு மணி நேரம் மிதமான மழை பெய்தது. விளைநிலங்களில் பெய்த மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். பலத்த காற்றால் ஒரு சில இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் இரண்டாவது நாளாக இரவு நேரத்தில் இடி மின்னலோடு கனமழை பெய்தது. காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளான ஒலிமுகமதுபேட்டை, பூக்கடை சத்திரம், ஓரிக்கை, பெரியார் நகர், பேருந்து நிலையம், வாலாஜாபாத், பாலுச்செட்டி சத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலோடு கனமழை கொட்டி தீர்த்ததால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சரப்பாக்கம், கருங்குழி உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னல் காற்றுடன் கனமழை கொட்டியது. சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். தஞ்சையில் சூறாவளி காற்றுடன் பலத்த மழை பெய்ததால் தஞ்சை ரயில் நிலையத்தில் 50 அடி நீளமும் 30 அடி உயரமும் உடைய தகர மேற்கூரை சீட் காற்றில் பெயர்ந்து விழுந்தது. சூறாவளியால் ஏற்பட்ட விபத்து குறித்து தகவலறிந்த தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி விபத்து நடைபெற்ற இடத்தை பார்வையிட்டு விரைவாக சீரமைத்து ரயில்களை இயக்க அலுவலர்களிடம் அறிவுறுத்தினார்.
உள்ள நல்ல கனத்த மழை, அந்த கனத்த மழையினால் நம்ம தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் உள்ள ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் அந்த டிடியோட ரெஸ்ட் ரூமுக்கு மேலே இருக்கிற அந்த ஷெட்டு மழை, அதிக மழை, அதிக காற்றின் காரணமாக கீழே விழுந்துருச்சு. அதிர்ஷ்டவசமாக பயணிகள் அங்கே பேசஞ்சர்ஸ் யாரும் இல்லை, எல்லோரும் ஒதுக்குப்புறமாக வந்துட்டாங்க. அதனால் யாருக்கும் எந்த காயமும் இல்லை. அதிர்ஷ்டவசமாக எல்லோரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்துகிட்ருக்கு. அதிகாரிகள் நல்ல முறையில் செயல்பட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளாவே வேலையை முடிச்சுட்டாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி சுற்றுவட்டார பகுதிகளான ஆராசூர், வங்காரம், செம்பூர், மாம்பட்டு, அம்மையப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் சுமார் 3 மணி நேரம் மிதமான மழை பெய்தது. வந்தவாசியை ஒட்டிய பகுதிகளில் வெயில் கடுமையாக வாட்டி வதைத்து வந்த நிலையில் தற்போது பெய்த மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆரணி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான SV நகரம், சேவூர், பையூர், VAK நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்து வெப்பம் தணிந்ததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நான்காவது நாளாக புதுக்கோட்டை நகர பகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் மாலை நேரத்தில் கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழையால் பள்ளி கல்லூரிகள் முடிந்து வீடு திரும்பிய மாணவர்கள் மற்றும் பணி முடிந்து வீட்டிற்கு திரும்பியவர்கள் மழையில் நனைந்து செல்லும் சூழல் ஏற்பட்டது. மேலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை வெளுத்து வாங்கியதால் சாலைகளிலும் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளான ஸ்ரீமதுரை, சேரம்பாடி, நாடுகாணி, தேவாலா, பந்தலூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. தற்போது கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆறுகள் மற்றும் ஓடைகளில் வெள்ள நீர் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழை வெள்ள நீர் புகுவதற்கான அபாயம் ஏற்பட்டிருப்பதால் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே உள்ள எல்லேரி கிராமத்தில் பெய்த மழையில் மரக்கிளை முறிந்து கீழே விழுந்ததில் கலா என்ற பெண் பரிதாபமாக உயிரிழந்து விட்டார். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.